அடுத்து நாம் பயணிக்கவிருப்பது மானசரோவரை நோக்கி என்றது ஒரு காலத்தில் சமுத்திரமாக இருந்தது இதுக்கு தெத்திசி சொன்னாங்க அப்போ நம்ம எது நம்ம இந்தியன் சப்காண்டினு சொல்கிறோமோ நம்ம பாரத தேசம் இருக்குதோ இது மேலே இருக்கிற இதுக்கு டெக்டானிக் பிளேட்ஸ் சொல்கிறாங்க இது வடக்கு நோக்கி போகுது இது ரெண்டு இடிச்சு தான் இந்த இமாலய பருவத்தம் இப்படி மேலே வந்திருக்குது என்ன இடிச்சே இருக்குது தோராயமாக ஒரு வருடத்தில் நம்ம பாரத தேசம் ஒரு ஒன்றொரு சென்டிமீட்டரு வடக்கு போகுது என்ன போய் இருக்குது இந்த இமாலய பருவத்தம் ஏறிடுச்சு சமுத்திரமாக இருந்தது எல்லாம் பிரித்து பல நிலலாம் போயிடுச்சு இப்போ தோராயமாக பதினாலாயிர நானூறு அடி வயரத்தில் இருக்குது சமுதத்து மட்டத்தில் இருந்தது இப்போ அவ்வளோ மட்டத்துக்கு போயிருக்குது இது நாலஞ்சு பீஸாக வளர்ந்து பிரித்து போயிடுச்சு இதில் ரெண்டே ரெண்டு பீஸை நின்று இருந்தது ரொம்ப நாள் இது மானசரோவர் இன்னொன்று அருள்சின்னு சொல்கிறாங்க அது இந்த உஸ் உஸ்பெக் உஸ்பெகிஸ்தான் கீழே இருக்குது ஆனால் இப்போ அது ரொம்ப இல்லாமல் போயிடுச்சு என்னென்னா அந்த சோவியட்டு நாடு இருக்கிறப்போ அதுக்கு வர்ற எல்லாமே டேம் போட்டு அந்த இது போன மாதிரி தான் இப்போ கொஞ்சம் திருப்பி அது ரிவைவ் பண்ணுறதுக்காக ஏதோ வேலை பண்ணியிருக்காங்க கொஞ்சம் ஆனால் அது அதோடைய தன்மை என்ன இருந்தோ அதெல்லாம் போச்சு இப்போ அந்த இதில் இருக்கிற ஒரே ஒரு வாட்டர் பாடி என்ன இந்த மானசுர ஒன்று தான் என்னென்னமோ சொல்லியிருக்காங்க மக்கள் எனக்கு எவ்வளவோ கதை கேட்டிருக்கேன் நான் யார் எந்த கதை சொன்னாலும் எனக்கு கொஞ்சம் சந்தேகந்தான் என்னத்துக்குன்னா நான் மூணு நாலு ஜென்மத்துலேருந்து மக்கள் பார்த்தே வந்திருக்கிறேன் எப்படி ஒன்று சொன்னால் நாலு பண்ணிவிடுவாங்க அவர் மனத்தில் இது தெரியும் எனக்கு என்ன கொள்ளுப்பாட்டி ரொம்ப கற்று சொன்னாங்க அவர் மாதிரி கற்று சொல்கிறவங்க ரொம்ப பேர் இல்லை உலகத்தில் அப்படி கற்று சொல்கிறாங்க அவரை நான் அப்போவே அஞ்சாறு வயசு இருக்கிறப்போவே சரி கத்தே சொல்லுங்க எனக்கு கதை நல்லா இருக்குது நான் கேட்டுக்கிறேன் ஆனால் இது உண்மை இல்லைன்னா நான் உண்மையான எல்லாமே நான் நம்ப மாட்டேன் அப்போவே கதை நல்லா இருக்குது சொல்லுங்க பட் அதுக்கு தாண்டி போகாது என் மனம் இப்படி காரணர்லேயே ஊறி வளர்ந்துருக்கிறதுனால எவ்வளோ கதை கேட்டிருக்கேன் மானசர் ஒரு நான் அது நடக்குது இது நடக்குது என்னென்னமோ சொல்கிறாங்க ஆ சரி பரவாயில்ல கத்தே நடக்கட்டும் நான் போனால் இங்கே இருக்கும் தண்ணி இருக்கும் தர இருக்கும் நல்லா இருந்தால் பார்த்துட்டு வரலாம் எது எல்லோரும் சொல்கிறாங்க ஒரு தடவை போயிட்டு நான் அங்கே போனேன் ஆனால் அங்கே என்ன நடக்குதுன்னு அது ஒரு தடவை போய் பார்த்தோட இப்போ பல்லு இல்லாத பாட்டு என்ன கற்று சொன்னாலும் அப்படி ஆகிடுச்சு எனக்கு என்னதுங்க என்னென்ன மாதிரி கட்டுக்கதை கேட்டிருக்கீங்களோ அது மீறி இருக்கிற ஒரு நிகழ்ச்சி அங்கே ஏதோ நிறைய கதை இருக்குது நம்ம கலாச்சாரத்தில் கதை என்ன கதைக்குள்ளே கதை கதைக்குள்ளே கதை கதைக்குள்ளே கதை எல்லா உலகத்தில் எல்லாத்துக்கும் பெரிய கதை சொன்ன வந்து சொன்னது நம்ம கலாச்சாரம்தான் இந்த மகாபாரதம் இருக்குது இதுக்கு மேலே என்ன கதை பெரிய கதை அதில் பலவிதமான நிகழ்ச்சி நடக்குது எந்த இதுதோ வேற வேறு லோக்கங்களில் தான் மக்கள் வர்றாங்க யக்ஷர் அப்சரா கிருத்திகா அஸ்வினி இந்த மாதிரி நிறைய ரூபத்தில் வர்றாங்க அவரை பற்றி எல்லாம் பேசுகிறாங்க இது நம்ம கலாச்சாரத்தில் நல்லா இருக்குது நிறைய இருக்குது இந்த மாதிரி இது கலாச்சாரத்தில் இருக்கிற மட்டும் இல்லை என் அனுபவத்தில் கூட நான் பல நிகழ்ச்சியில் இந்த மாதிரி சந்திச்சிருக்கிறேன் இந்த இந்த உலகத்துக்கு சேராத உயிர் என் அனுபவத்தில் நிறைய தடவை வந்திருக்குது ஆனால் அது வந்தால் எங்கேயோ ஒரு இடத்துல வந்தாலும் கொஞ்சம் நேரம் அப்படி எங்கே போய் பார்த்தா அப்படியே சும்மா சாமான்யமாக எப்படி இங்கே மக்கள் இருக்காங்களோ அப்படி நடக்குது இது என் மனத்துக்கு என் காரணத்துக்கு ஏற்றுக்கிற மாதிரி இல்லை இது ஆனால் எது வேண்டான்னு சொன்னாலே இங்கே கனவு முன்னாடி நடக்குது விஷயம் இது வேறு மாதிரி உயிர் உயிர்ன்னு இந்த இந்த உலகத்தில் உயிரினு எப்படி செயல்படுறது அன்றது தான் யோகா இது யோகான்னு வெறும் மனித உயிர் பற்றி இல்லை எல்லாம் யோகாசனம் பார்த்திங்கன்னா ஒரு ஒரு பூச்சி மாதிரி ஒரு கிருமி மாதிரி ஒரு விலங்கு மாதிரி எல்லாமே இருக்கிறது என்னத்துக்குன்னா அதெல்லாம் புரிஞ்சுக்காம இந்த உயிர் புரியாது ஒரு சின்ன ஒரு அமீபா எப்படி செயல்படுதோ இந்த மனிதன் எப்படி செயல்படுறானோ நடுவில் இருக்கிற இவ்வளோ ஜீவராசி இருக்குது இதெல்லாம் எப்படி செயல்படுதோ அடிப்படையாக ஒரே விதமாக தான் செயல்படுது வளர்ந்துருக்குது அடிப்படையாக ஒரு ஒரு செல்லோடு இருக்கிற ஜீவம் எப்படி இருக்குதோ அதுக்கேன்ன டிசைன் இருக்குதோ இதுக்கு அதே டிசைன் தான் எல்லாத்துக்கும் அதே டிசைன் தான் ஆனால் அதோடைய காம்ப்ளெக்சிட்டி அதோடைய நுணுக்கம் அதிகமாக போயிருக்குது இதனால் நாம் உயிர் புரிஞ்சுக்கிறதுன்னா வெறும் இது புரிஞ்சுக்கிறதுன்னு இல்லை எல்லா ஜீவராசி ஓரளவுக்கு நமக்கு புரிஞ்சதா இது எப்படி செயல்படுதுன்னு இருக்குது இதனால தான் ஆதியோகி உயிர் பற்றி கேட்டப்போ அவனு இந்த ப பரிமாணத்தை செயல் எப்படி நடந்ததுன்னு சொல்லிட்டான் அப்போவே பதினஞ்சாயிரம் வருஷத்துக்கு முன்னாடி முதல் மீனாக வந்தது அதுக்கப்புறம் தண்ணிக்குள்ளே இருந்த ஜீவமாக இருந்தது அதுக்கப்புறம் பாதி உள்ளே பாதி வழி ஆமையாக வந்தது அதுக்கப்புறம் இந்த காட்டு பன்னின்னு சொன்னாங்க இது எதுக்கு சொல்கிறாங்கன்னா இந்த பாலோட்டிகளால் இப்போ நான் மனித தன்மை எப்படி இருக்குது அதுக்கு சேர்ந்த இது ஆடு மாடு பன்னி எல்லாமே இதுக்கு சேர்ந்த தன்மை இதில் முதலாவது இது பன்னி ஸோ பன்னி அதுக்கப்புறம் பாதி மனிதன் பாதி விலங்கு அதுக்கப்புறம் ஒரு கூலியான மனிதன் அதுக்கப்புறம் ஒரு முழுமையாக வளர்ந்த மனிதன் இப்படி சொல்லி போனாங்க இதுக்கு நாம் மச்ச அவத்தார கூர்மாவதார வரகாவதாரா வாம் நரசிம்மாவதாரா வாமன் அவத்தாரா பெருசுராமாவா ராம கிருஷ்ண புத்த அதுக்கப்புறம் அடுத்தது என்ன வரப்போகுதுன்னு சொல்கிறாங்க இது யாரோ ஒருத்தரை ஒருத்தர் வர்றாங்கன்னு இப்படி இல்லை இது மனிதன் இது ஜீவராசி வளர்ந்த நோக்கம் சொல்கிறான் இப்போ நமக்கு பரிமாண செய்யலைன்னு இது சார்ல்ஸ் டார்வின் சொல்கிறாங்கன்னு அவரும் ஓரளவுக்கு இதே லைனில் தான் சொல்லியிருக்காங்க இது பதினஞ்சாயிரம் வருஷத்துக்கு முன்னாடியே ஆதி யோகி சொன்ன இப்படி நடந்து வந்திருக்குது ஜீவம் இப்போ நீங்கள் இது தாண்டி போகணும் அதோடைய ஜாபம் எல்லாமே இருக்குது இந்த இந்த ஊழில் எப்படி மீனாக இருந்தீங்களோ இல்லை எப்படி ஒரு செல்லான உயிரோட இருந்தீங்களோ அதோடைய சக்தி எல்லாமே இதுக்குள்ளே இருக்குது அதோடு தான் இப்படி ஏற்பட்டிருக்குது இது இது எப்படி செயல்படுறது அந்த அடிப்படையான செயல் எப்படி நடக்குது உயிருக்கு உடலுக்கு தொடர்பு எப்படி வருது எதனால் எப்படி நடக்குதுன்னு புரிஞ்சுக்கலன்னா யோகான்றது ஒன்றும் இல்லை இது மனப்பூர்வமாகவே புரிஞ்சுக்கணுன்னு தேவையில்லை சொல்லிக் கொடுக்கணுன்னா மனப்பூர்வமாக புரிஞ்சுக்கணும் உணரணுன்னா அனுபவபூர்ணமாக புரிஞ்சால் போது இதுலேருந்து விடுதலை வரணுன்னா அனுபவப்பூர்ணமாக நடந்தால் போது சொல்லி கொடுக்கணும்னு தேவை வந்தப்போ தான் மனப்பூர்வமாக புரிஞ்சிக்க தேவை இருக்குது இது எல்லாமே சொல்கிறாங்க நமக்கு இந்த இந்த உய் எனக்கு இந்த இந்த பூமிக்கு சேர்ந்த எது இருந்தாலும் சரி கணமுடினாலும் கணு தெரிந்தாலும் எனக்கு தெரியுது இது பற்றி ஒன்றும் சந்தேகமே இல்லை இங்கே போனால் ஏதோ வித்தியாசமான ஜீவங்கள் அது என்னன்னே புரியல வேறு மாதிரி இருக்கிறாங்க இவர் தனித்தனி ஜீவமாக ஒன்றான்னு தெரியல இது கூத்து கூத்துக்கூத்தா வர்றாங்க இந்த மாதிரி ஆனால் இவர் இப்போ நீங்கள் நின்னீங்கன்னா இல்லை தனித்தனியாக போய்க்குவீங்க அவர் அப்படி இல்லை கொத்து கொத்தாகவே போய்க்கிறாங்க இது ஒன்றா இருக்காங்களா இல்லை தனித்தனியாக இருக்காங்களா ஒன்றும் தெரியாது வித்தியாசமான ஜீவன்னு அந்த மாதிரி நான் நான் உணர்ந்ததே இல்லை அப்படி அப்படியே சும்மா போகிறாங்க இந்த மாதிரி ஜீவங்களை நாம் எப்போ நாள் சந்தித்தால் அவருக்கு எல்லாமே கொஞ்சம் நம்ம அப்படி சுலபமாக நெருக்கமாக வர மாட்டாங்க ரொம்ப இதாக இருந்தால் ஏதோ கொஞ்சம் அப்படி வர்றாங்க இல்லைன்னா இல்லை இவர் அப்படி இல்லை சும்மாவே வர்றாங்க இப்படி சரி இது பார்த்து இது என்ன இப்படி நடக்குது நான் பார்த்து அதுக்கப்புறம் நைட்டில் பார்த்தா அந்த ரெண்டரை மணிலேருந்து மூணு முக்கால் வரைக்கும் ரொம்ப தீவிரமாக நடக்குது எப்படி ஒரு பிஸி ஏர்போர்ட் மாதிரி வந்தே இருக்குது போயே இருக்குது இது நான் கற்பனைலையும் இப்படி நடக்குவேன் எப்போவுமே நான் என்னுடைய ரெப்பூடேஷன் என்னன்னா இந்த ஆன்மீகம் காரண அருவுக்கு ஒத்துவர் மாதிரி இருக்குதுன்னு எங்கே போனாலும் உலகத்தில் இது ஒரு விஷயம் காரண அறிவுக்குள்ளே கொண்டு வர்றது எப்படி என்று இதுக்கு வழி இல்லை இது அறிவு தள்ளி வச்சதான் இது உணர முடியும் இது ஏற்றுக்க முடியும் இல்லைன்னா ஏற்றுக்க முடியாது ஜீவங்கள் சும்மா அப்படியே நடக்குது இந்த பூமிக்கும் இந்த ஜீவத்துக்கு எந்த சம்பந்தம் இல்லை வேறு மாதிரி ஜீவம் அது எங்கேருந்து வருதோ எங்கே போவதோ எதுக்காக வருதோ ஒன்றும் நமக்கு தெரியல நாம் இது ஏதோ கணக்கு போட்டிருக்குறோம் நமக்கு என்னென்னு நாலஞ்சு விஷயம் நமக்கு தெரியும் இது பற்றி இந்த நாலஞ்சு விஷயம் வச்சுட்டு நாம் நம்ம மனத்தில் ஒரு இது வரைகிறதுக்கு பார்க்குறோம் ஒரு முழுமையான ஒரு பிக்சர் வரை வரைகிறதுக்கு பார்க்குறோம் அது கரெக்டான பிக்சருன்னு சொல்ல முடியாது என்னத்துக்குன்னா நமக்கு நாலஞ்சு சொட்டு தான் இருக்குது நாலஞ்சு சொட்டு வச்சு நாம் முழுமையாக இப்படி இருக்கலாம் அப்படி இருக்கலாம்னு நினைக்கலாம் ஆனால் என்னுடைய உணர்வு என்னென்னா நானும் நூ நாலஞ்சு தேரி விட்டுருக்குறேன் அதை பற்றி என்னுடைய உணர்வு என்னென்னா நாம் எப்படி நினைக்கிறோமோ அப்படி இருக்காது அது நாம் எப்படி நினைக்க முடியாதோ அப்படி இருக்குது அது எந்தெந்த மாதிரி நினச்சி எல்லா விதமாக நினச்சி எல்லா எல்லா விதமாக சோதனை பண்ணி எல்லாம் பார்த்து இப்போ நீங்கள் அந்த வீடியோவில் பார்த்தது இது ஒரு சோதனை இதுக்கு என்ன பண்ண எப்படி இது என்னன்னு புரிஞ்சுக்கிறதுக்காக இந்த யாரோ ஒருத்தருடைய உடல் இதுக்கு ஒரு வரவேற்பாக உருவாக்குனா ஜாயிங்னு வந்துட்டாங்க சரி இவ்வளோ சுலமாக வர்றாங்களே கொஞ்சம் பிடிச்சி பார்க்கலாம் நான் கொஞ்சம் அப்படி பிடிச்சேன் ஒரே வெப்பம்னா என்ன இப்படி அங்கே அங்கே அவர் படுத்திருக்காங்க நீங்கள் பார்த்தீங்க நான் ஒரு நா ஒரு அடி தூரத்தில் இருக்கிறேன் இப்படி முக்கத்தில் வெப்பம் அடைக்குது நான் இம்மிடியேட்டாக விட்டேன் ஏதோ ஒரு இதில் அந்த மூமெண்ட்டில் நான் யோசித்தேன் இது எதனால ஒரு ஏதோ ஒரு இன்சூரன்ஸ் வேணும் நமக்கு அதுக்காக ஒரு பாத்திரில் அந்த குளிர் தண்ணி அந்த மானசரோரில் இருக்கிற தண்ணி அங்கே தலை பக்கத்தில் வச்சுருந்தேன் தலை மேலே இப்படி வச்சுருந்தோம் அந்த தண்ணி அப்படியே கொதிக்குது எனக்கு அங்கே தண்ணி வைக்கலைன்னா தலையெல்லாம் சுட்டி போயிருக்கும் அவருக்கு இது அதுக்கப்புறம் அடுத்த நாள் ஒரு நூற்றறுபது பேர் இருந்தாங்க அவர் கூட ஒரு மைல்டாக ஒரு சோதனை பண்ணோம் நான் எனக்கு நினச்சோம் எல்லாேருக்கும் ஒரே இது பார்த்துட்டு எனக்கு பெரிய உற்சாகம் என்ன வேணாலும் அப்படி பண்ணிடலாம் சோதனை பண்ணிடலான்னு நான் நினச்ச ஏதோ ஒன்று பிரமாதமானது பண்ணிடலாமா பிரமாதமானது பண்ண சரியாக போலன்னா பெரிய அநாகுத்தம் கூட ஆயிடும் அதுக்கு அடுத்த நாள் பிரமாதம் வேண்டாம் சும்மா கொஞ்சம் ஓரளவுக்கு நல்லபடியாக பண்ணிக்கலான்னு அடுத்த நாள் ஒரு சோதனை பண்ணோம் அது நல்லபடியாக போயிடுச்சு அந்த நூற்றது பேர் அங்கே இருந்தாங்க அதில் நிறைய பேருக்கு அவர் உடலுக்குள்ளே ஒரு புது சக்தி அப்படி மேலே கீழே ஓடுறது நல்லா அவர் உணர தன்மை இருக்குது ஏதோ ஒரு புது சக்தி எப்பவுமே உணராதுது இது எதுக்கு இப்படி நடக்குது எதனால நடக்குது எப்போதுலேருந்து இப்படி நடக்குது நமக்கு தெரியல நம்ம எதுதோ கணக்கு வச்சிருக்கோம் நான் மனத்தில் பட் நாம் இன்னும் அந்த அளவுக்கு அது சோதனை பண்ணல அங்கே போய் ஒரு மாதம் ரெண்டு மாதம் தங்கலாம்னு நினச்சேன் இங்கே நம்ம பூமியில் இருக்கிற ஜீவங்களை இன்னும் பார்க்க முடியலையே